இந்த கட்சியில உங்களுக்கு ஏன் மத்திய அமைச்சர் பதவி இது வரைக்கும் கொடுக்கப்படல? நாட்டினுடைய பொருளாதாரத்தை பத்தி பேசுறீங்க, எல்லா விஷயத்திலையும் வந்துட்டு சுப்பிரமணிய சாமியோட கருத்து வந்துட்டு பெரிய அளவுல பேசப்படுது. ஆனா மத்திய அமைச்சர் பதவி ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க?
அது மோடி வந்து ஒரு அல்ப புத்தி. அல்ப புத்தின்னா தெரியுமா? அவருக்கு வந்து ஒரு அச்சம் இருக்குது. நான் வந்து என்ன அப்புறம் அவனுக்கு அவர் இருப்பாரா இல்லையா என்றால், எனக்கு வந்து எக்கனாமிக்ஸும் தெரியும், ஃபாரின் பாலிசியும் தெரியும், எலெக்ஷன்ஸும் எப்படி நடத்தணும் அதுவும் தெரியும். இவர் வந்து எங்கேயும் இல்லாமல் ஆகிடுவான். அவர் அந்த பயத்தில் வந்து என்னை வெளியில் வச்சுருக்கார். பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் கஷ்டம்.
தினமணியில் வெளியான சுப்பிரமணிய சுவாமியின் காணொலியை நண்பரிடம் அனுப்பி கேட்டேன். மோடியின் அல்ப புத்தி தான் சுப்பிரமணிய சுவாமி அமைச்சரவையில் சேர்க்காமல் இருக்கிறதா என்று கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், யூடியூப் வந்த காலத்தில் சுப்பிரமணிய சுவாமியின் காணொலிகளை நீங்கள் பார்த்திருந்தால் தெரிந்திருக்கும். சுப்பிரமணிய சுவாமி 100% ராமராஜ்யம் அமைப்பதில் உறுதியான மனநிலை கொண்டவர். பெண்கள் அடுப்பறையை விட்டு வெளியே வரக்கூடாது என்பதில் பிடிவாதம் கொண்டவர். பிராமணர்களை தவிர எவரும் அதிகமாக படித்துவிடக்கூடாது என்பதில் தீர்க்கமான பார்வை கொண்டவர் இந்த சுப்பிரமணிய சுவாமி. இவர் 100% தமிழர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் எதிரானவர். இந்திய சூத்திரர்களுக்கும் துணை கண்ட தமிழர்களுக்கும் 100% எதிரான மனநிலை கொண்டவர் இந்த சுப்பிரமணிய சுவாமி. அதனால்தான் அவர் நரேந்திர மோடி அமைச்சரவையில் சேர்க்காமல் இருந்திருக்கலாம். அவரது மனநிலை அறிந்து சேர்க்காமல் இருந்திருக்கலாம். மற்றபடி இவரை சேர்த்துக் கொள்வதால் 2012 வெளிவந்த அந்த புத்தகம் உங்களுக்கு சொல்லியிருக்கும். சுப்பிரமணிய சுவாமி ஜெயின் கமிஷன் உரையாடல்கள் எப்படி இருந்தது, தமிழர்களை இவர் எந்த விதம் கையாண்டார், எப்படியான உலக அரங்கில் சர்வதேச சதிகளை இவர் இணைந்து பங்கெடுக்கிறார் என்பதை ஓரளவுக்கு கோடிட்டு காட்டக்கூடிய நூல் தூக்கு கயிற்றில் நிஜம் என்று ப. ஏகலைவன் அவர்கள் எழுதிய திருச்சி வேலுச்சாமியின் எழுத்துக்கள், பார்வைகள். இவருக்கு யூத பிராமணர்கள் தொடங்கி இஸ்ரேலிய பிராமணர்கள், அமெரிக்க யூத பிராமணர்கள், இலங்கை சூத்திரர்கள் இவர்களை இணைத்து கொண்டுதான் இவர் இலங்கையில் தமிழர்களை அழித்து முடித்தார். ஆக்சுவலி எல்லாரும் சொல்றது மாதிரி இந்தியா அழித்து முடித்தது என்று கூட என்னால் பார்க்க முடியாது. சுப்பிரமணிய சுவாமி என்ற தனிநபர் இந்திய அரசை துணைக்கு வைத்துக்கொண்டு ராஜீவ்காந்தியின் கொலையை அடிப்படையாக வைத்து, ராஜீவ்காந்தியின் கொலையின் சூத்திரதாரி தான் இலங்கையில் ஈழ இனப்படுகொலையை நடத்தி முடித்தார் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? உண்மையில் அதுதான் நிஜம். இவர் ராஜீவ்காந்தியின் கொலையில் நேரடி தொடர்புடையவர். இவரை 100% விசாரிக்கவே இல்லை இந்த அரசாங்கங்கள். காங்கிரஸ் பாஜக அரசாங்கம் ஜெயின் கமிஷன் விசாரணையில் இவர் முழுமையாக இவரது விசாரணை முடிவுக்கு வரவில்லை.
ராஜீவ் கொலை நடத்தி சந்திரசாமியோடு சேர்ந்து நடத்தி முடித்துவிட்டு அதை ஈழத்தோடு தொடர்பு படுத்தி ஈழ இனப்படு படுகொலை அரங்கேற்றியவரும் இவர்தான் என்று அந்த நண்பர் சொல்லி முடித்தார். எனக்கு எதுவும் புரியவில்லை வழக்கம் போல. அதை உங்களது பார்வையிடம் விட்டு விடுகிறேன், நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த சுப்பிரமணிய சுவாமி எப்படியான அழுக்கு மூட்டை என்பது. காவி அழுக்கு மூட்டையில் முதல் அழுக்கு மூட்டை இந்த சுப்பிரமணிய சுவாமி தான் RSSல். அதனால் தான் கிளிமூக்கு அரக்கன் மற்றும் திமுக அடிவரடி திமுக அடிமை கூட்டம் எப்போதெல்லாம் பிரபாகரனை பற்றிய பேச்சு எழுகிறதோ அப்போதெல்லாம் சுப்பிரமணிய சுவாமிக்கு ஒரு டேக் போடுவார்கள், நேரடியாக கூட போய் சந்திப்பார்கள். தமிழர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழர்கள் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள், தீவிரவாதிகளை ஆதரித்து பேசுகிறார்கள் என்று சுப்பிரமணிய சுவாமியிடம்தான் முறையிடுவார்கள், அரசாங்கத்திடம் முறையிட மாட்டார்கள். இவர்கள் கையில் காங்கிரஸ் அரசாங்கமே இருக்கிறது, பாஜக அரசாங்கம் இருந்தது. அப்போதெல்லாம் அவர்களிடம் போய் இவர்கள் பேசவே மாட்டார்கள். ஆனால் சுப்பிரமணிய சுவாமியிடம் போய் முறையிடுவார்கள் தமிழர்களை பற்றி வத்தி வைப்பதற்கு. அவ்வளவு தூரம் வன்மமான மனநிலை கொண்டவர். இதே கருணாநிதியின் தூண்டுதலால் தான் சுப்பிரமணிய சுவாமியும், அதாவது விடுதலை புலிகள் ஒரு முடிவெடுத்தார்கள், தாங்கள் திரைப்படம் தயாரிக்க வேண்டும் என்று. தயாரிப்பு வசதிகள் குறைவாக இருப்பதால் தமிழ்நாட்டில் தயாரிக்கலாம் என்று முடிவெடுத்த அடுத்த கணம் இந்த திராவிட இயக்க அடிவருடிகள் உடனே கருணாநிதியிடம் போட்டுக் கொடுக்க, கருணாநிதி உடனே சுப்பிரமணிய சுவாமி மூலம் ஒரு செய்தியை வெளி உலகுக்கு அறிவிக்கிறார். தீவிரவாதிகள் தமிழ் திரைப்படங்களில் முதலீடு செய்கிறார்கள் என்று உடனே அது தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த 90களின் காலகட்டங்களில் விடுதலை புலிகள் தங்களுக்கான ஆதரவு தளத்தை உருவாக்கிவிடக்கூடாது தமிழ்நாட்டில் என்பதற்காகவும், திரைப்படங்களின் வழி பண பரிவர்த்தனை அவர்களுக்கு இருந்து பணம் வந்துவிடக்கூடாது, வருவாய் வந்துவிட, பண வருவாய் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் தொடர்ச்சியாக விடுதலை புலிகளை முடக்கும் நோக்கத்தில் தீவிரவாதிகள் திரைப்படங்களில் முதலீடு செய்கிறார்கள் என்று தொடர்ச்சியாக பதிவுகளை செய்து வந்தவர் இதே சுப்பிரமணிய சுவாமி. அதனால் அவ்வளவு தூரம் வன்மம் கொண்ட அந்த மனிதர் மோடி ஒதுக்கி வைத்திருப்பது தமிழர்கள் மீது பயத்தால் தான் இருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து.